இப்படியான ஒரு எண்ணம் கொண்டவங்ககிட்ட இவங்க இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கிறாங்களே அப்படின்ற அந்த மாதிரியும் திங்க் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம அரசே பின்னாடி இருக்குதோன்னு தானே சந்தேகம். இதே மாதிரி தான் சவுக்கு சங்கரம் வந்து சிறையிலேருந்து வெளியே வந்தார். அருமையான தலைவர் தலைவராக வந்து விஜய் உருவெடுப்பாருன்றது எல்லாருடைய நம்பிக்கை.
S three studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா யூடியூப் இன்னைக்கு ஓப்பன் பண்ணவே நிறைய விஷயங்களை பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவர் சேகுவார் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமாக இருக்கும்.
ஓகே சார், இன்னைக்கு செஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போது ரீசெண்டாக ஒரு ஹாட்டாக போயிட்டு இருக்க விஷயத்தை பற்றி கேட்கலான்னு நினைக்கிறேன். நம்ம நாக சைதன்யா சாருக்கு இப்போது நேற்று முந்தா நேற்று வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிருந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்து ஒரு ஈவெண்ட்டாக பார்க்காம ஆகஸ்ட் எயித் அன்னைக்கு வச்சதுனால samantha ப்ரப்போஸ் பண்ணதும் ஆகஸ்ட் எயித்து, அவரோட என்கேஜ்மெண்ட்டும் ஆகஸ்ட் எயித்துன்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணி நிறைய வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கான காரணம் உண்மையாகவே அதாக தான் எதாவது இருக்குமான்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களோட கருத்து என்ன இதை பற்றி?
எனக்கு இது இன்னும் தற்செயலாக நடந்த மாதிரி தெரியலம்மா.
ம்
இப்போது இந்த ஜ அதுவும் குறிப்பாக இந்த ஜென்ரேஷன், நான் சொல்கிறது வந்து எங்கள் ஜென்ரேஷன், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த நாட்கள் வந்து பெருசாக கொண்டாடப்படாது.
ம் ஆமாம்
இப்போ நீங்கள் இந்த காதலர் தினம்லாம் கொண்டாடுறீங்கல்ல, லவர்ஸ் டே, இன்னும் என்ன ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே, எல்லாத்துக்கும் எல்லா ஆ எல்லாத்துக்கும் வந்து டேஸ் இருக்குல்ல.
ஆமாம் ம் ஆமாம், குழந்தை பிறந்துட்டா ஒன் மந்த் பர்த்டே. எஸ், ஆமாம்.
அப்போல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்று தெரியும், பிறந்த நாள் கூட கொண்டாட்டமாக இருக்காது, பிறந்த நாள் விஷ் பண்ணுறதுலாம் கூட இருக்காது.
ம்
நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
கண்டிப்பா. ஆமாம்.
ஆனால் பிறந்த நாள்னு ஒன்று இருக்கும், அன்றைக்கி ஒரு புது சட்டை எடுத்து கொடுப்பாங்க, அப்படி தான் இருக்குமே தவிர மற்றபடி தீபாவளி பண்டிகை நாட்கள் தான் பெருசாக கொண்டாடப்படும்.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து ஒரு இருபது வருஷமாக தான் வந்து ஒரு ஒரு நாளாக உருவாகி இப்போ எல்லா நாளும் வந்து கொண்டாடுற நாளாகிடுச்சு.
ம் ஆமாம்.
அதுவும் இந்த ஜென்ரேஷனில் வந்து அது வந்து நைன்ட்டி கிட்ஸ் வந்து நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட நான் தொண்ணூறுக்கு பிறகு இந்த நாட்கள் பெரிய அளவில் கொண்டாடப்படுது.
ம் ஓகே. ம்
அப்படிங்கும்போது நாட்களை வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து நினைவுபடுத்தி வைக்குது, அதை வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணுறாங்க.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இது தற்செயலாகலாம் வந்து இது வந்து ஃபிக்ஸ் பண்ண மாதிரிலாம் தெரியல, திட்டமிட்டு தான் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அது வந்து என்னை கேட்டால் அது தவறு.
தவறு, ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்திருக்கும் டெஃபினட்டாக.
பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. ஒரு அதாவது கருத்து வேற்றுமை எப்படி கருத்து வேற்றுமை இருக்கலாம், இல்லை இல்லாமல் போகலாம். ஆனால் பிரிஞ்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள்னு கொஞ்சம் இருக்குல்ல, அது என்றைக்குமே மறக்காது, மறக்க முடியாது.
கண்டிப்பா, நிச்சயமா.
எந்த அளவுக்கு வந்து பிரிவு வந்து வந்து பார்த்தா மனத்தாங்கல் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே மாதிரி வாழ்ந்த நாட்களையும் வந்து மறக்க முடியாது.
ம் கரெக்ட்.
அப்படிப்பட்டவங்கள கேட்டால் இது மாதிரி காயப்படுத்துறதுன்றது வந்து கிட்டத்தட்ட நாக சைதன்யா யார் மாதிரி ஆயிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகர், நான் பேரை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சித்தார்த், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஓகே. ஆ ஆ
சித்தார்த் வந்து samantha வந்து லவ் பண்ணதாக சொல்கிறாங்க.
ஓகே
அப்போ வந்து அவருக்கு கிடைக்காம போயிட்டாங்க, நாக சைதன்யாவை திரும்ப பண்ணிட்டாங்க.
ஓகே.
அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அப்போ சொல்லலை, பிரியும் போது சொன்னார்,
ம் ம் ஆ.
யார் naaga saidhanya அவர்கிட்டருந்து samantha பிரியும் போது ஒரு வார்த்தை சொல்கிறார். என்னென்னா, நாகூர் பாய் பிரியாணியை உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற நாய் சாப்பிடணும்னு தலைவிதி இருந்தால் அதை யாரை மா யாரால் மாற்ற முடியும் அப்படின்னு ட்விட்டரில் போட்டிருந்தார்.
ம்.
இது எப்போன்னு கேட்டிங்கன்னா, naaga saidhanya samantha விவாகரத்து நடந்தது இல்லையா, அப்போ அந்த சூழலில் இதை பதிவு பண்ணுறாரு.
ஓகே. அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம். ம்.
ஸோ இதுவே வந்து ஒரு சர்ச்சையாச்சு. பலரும் வந்து ஏன்டா இவனுக்கு இவ்வளோ கொடூரமான ஒரு சிந்தனை அப்படின்னு எல்லோரும் விமர்சனம் பண்ணாங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா அப்போ வந்து இவங்க பிரிவுக்கு காரணமே வந்து இவங்களோட உடல் நோய் உடல் நோய் அந்த ஆமாம் தசை சுழற்சின்னு ஒரு நோய் இருக்கு இல்லையா, அந்த நோய்க்காக தான் இவங்க வந்து அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ஃபேமிலிக்குள்ளே வருது.
ஓகே. கரெக்ட். samanthaவோட ஹெல்த் இஷ்யூஸ். ஆமா. ம். ஆமா. ஓகே.
அந்த நோயை தொடர்ந்து இவங்களால் வந்து மகப்பேறு எடுக்க முடியாதுன்ற எடுக்க எடுத்தால் இது வந்து இந்த நோய் தொடரலாம்ன்ற மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிற போது அந்த பெண் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க டைவர்ஸ் விரும்பலை, அவங்க டைவர்ஸ் கேட்குறாங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இவங்க கொடுத்துட்டு வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுத்துட்டு வராங்க.
ஆமா. பட் நடுவுல இவங்க வந்து நலம் விசாரிச்ச மாதிரிலாம் கூட நெறைய விஷயங்கள் வெளிய ஆச்சு சார்.
ஆமாம், அது ஒரு பக்கம் அது எப்பவும் அதெல்லாம் வந்து சில சில சொசைட்டியில் நடக்கிறது தான். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய நம்ம பார்க்குறோமே, அதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை ஜாலங்கள், ஒரு ச சம்பிரதாய வார்த்தைகள் அதெல்லாம் அது நம்ம பெருசாக எடுத்து.
ஓகே. ஆமா. ம், ம், ம்.
ஆனால் வந்து பிரிஞ்சது பிரிஞ்சது தான்.
ஓகே.
அப்போது கூட வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு இவனே பெட்டர், சித்தார்த்தே எவ்வளோ பெட்டர்னு நினைக்கிறேன் இப்போ naaga saidhanya விட.
ம்.
ஏன்னா அந்த என்கேஜ்மெண்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணால் பார்த்தீங்களா, பிரிஞ்ச டேட்டை வந்து அவங்க சேர்றதுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணால் பாருங்க, அது வந்து எனக்கு தெரிஞ்சு திட்டமிட்டு அது செய்து செய்த மாதிரி தான் தெரியுது.
ஆமா. ஆ. ஓகே.
அதே சமயத்தில் இப்படியான ஒரு எண்ணம் கொண்டவங்ககிட்ட இவங்க இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கிறாங்களே அப்படின்ற அந்த மாதிரியும் திங்க் பண்ண வேண்டியது இருக்குது.
ஆமா.
நம்ம இவ்வளோ இவ்வளோ வந்து ஒரு மோசமான ஒரு எண்ணம் உள்ளவங்ககிட்ட இந்த அம்மா samantha வந்து இவ்வளோ நாள் வாழ்ந்தது ஆச்சரியமாக இருக்குது நமக்கு.
கரெக்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து சினிமா செலிபிரிட்டிஸோட செப்பரேஷன்ஸ் வந்து இப்போ ஏதோ மூவி போஸ்டர் ரிலீஸ் பண்ற மாதிரி அப்பப்போ எனக்கும் உனக்கும் டிவோர்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஜெயம் ரவி ஆர்த்தியோட விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பிச்சதும் தெரில, அமுங்குனதும் தெரில, அந்த மாதிரி தான் இருக்கு. பட் இப்போ பேட்சப்கான காரணங்களும் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பட் அதுக்கான விஷயங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பேட்சப் ஆவாங்களா?
இல்லை, அது வந்து நான் தான் சொல்கிறேன்லம்மா, ரெண்டு பேர் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலத்தில் வந்து ஜிவி பிரகாஷ் மட்டும்தான் வந்து ரெண்டு பேருமே வந்து நீங்கள் ரொம்ப பேசாதீங்க எங்கள் விவாகரத்தை பற்றி, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிடறோம்னு சொல்லி சொன்னதுன்னு கேட்டால், அப்போ ரெண்டு பேரும் வந்து பிரியறதுன்றது ஒரு இயல்பாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அப்போ ஆல்ரெடி அவங்க ஒரு ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கிறாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியும்.
ம். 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 ஆமா. ஆமா. அ கண்டிப்பா.
கன்ஃபார்மாக சொல்ல முடியல, எடுத்துக்க முடியும்.
ம். ம். ம்.
ஆனால் வந்து ஒரு ஒரு தரப்பில் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, ஒரு தரப்பில் அமைதியாக இருக்கிறாங்கன்னா அங்கே ஏதோ இணைந்து வாழ்கிறதுக்கான ஏதோ ஒரு ஏற்பாடு நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும்.
வாய்ப்பு. ஓகே. ஆமா.
எல்லாருமே பிரிஞ்சு போகணுன்றது எண்ணம் யாருக்கும் இல்லை.
டெஃபினட்டா.
ஆனால் ஒரு விவாகரத்து வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே வந்து நாங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏ ஒரு ஏற்பாடோடு வந்து பிரிஞ்சு போகிறாங்க, அது சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை
ஆமா. ம்.
ம்.
அப்படின்னு வந்து அது கோர்ட்டுக்கே போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிய போகிறோன்றது வந்து ஒரு டிக்ளேர் பண்ணி சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுவும் ட்ரோல் பண்ணாதீங்க, நீங்கள் எதுவும் இதை பற்றி பேசாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மனம் வந்து தான் வந்து நாங்கள் விவாகரத்து பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
கரெக்ட். ஓகே. ஆ.
இங்கே பல விவாகரத்துகள் நடக்குது, எதுவும் விவாதிக்கணுன்ற நமக்கு நோக்கம் இல்லை.
ஆமா. டெஃபினட்டா.
ஆனால் எல்லா விவாகரத்துக்கு பின்னாடியும் வந்து அந்த ஒரு அடுத்த ஜென்ரேஷன் அந்த குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுது அப்படின்றது தான் நம்ம அதுக்கு அதுக்காக தான் நம்ம பேசுகிறோமே. இது என்ன சொல்லப்போனால், நீங்கள் போகிற போக்கில் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு திசையில் போயிருங்க, அந்த குழந்தைகளோட எதிர்காலம் என்ன ஆகும், எப்படி வளர்க்கப்படும், பணம் மட்டுமே வளர்த்துருமா, இல்லை இந்த சமூகம் அவங்களை எப்படி நடத்தும், தாயும் இல்லை தகப்பனும் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்படியும் வந்து வேறு வேறு குடும்பத்துக்கு போய் ஐக்கியமாயிட போகிறீங்க, இதான் நடக்க போகுது.
கரெக்ட். ம். ம். கரெக்ட். ஆமா. ஆமா.
அப்போ அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும்?
கரெக்ட்.
ஊட்டி காணோன்ட்டு எல்லாத்தையுமே பார்த்துருமா, எல்லாத்தையுமே செஞ்சிருமா அவங்களுக்கு?
டெஃபினட்டா. அத தாண்டி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு.
இதெல்லாம் இருக்குது இல்லையா? ஆ அதுதான் இது வந்து சமூகம் வந்து அந்த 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 பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி இருக்கும், அந்த பிள்ளைகள் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றது அதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம்.
சரவுண்டிங்ஸ்ல. ம். ஓகே. ஸோ அதே மாதிரி தனுஷ் சாரோட அ வீடு வாங்குன விஷயமும் பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. அதுக்கு அவர் அந்த அந்த சக்சஸ் மீட்ல ஆடியோ லான்ச்லலாம் கூட பதில் சொல்லியிருந்தாரு.
இப்போ நான் வீடு வீடு வித்துடணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அந்த ட்ரோல பத்தி.
ஏன்னா வீடு அவன் வீடு வாங்குறேன்னு சொன்னதும் போதும் கேட்டால் அதுக்கப்புறம் நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் அனுப்பி ரெட் கார்டை கொடுத்து உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருக்கீங்க பாவம் அவன்.
ஆமா. அனுப்பி கரெக்ட். இத ஏன்டா இவ்வளோ பெரிய பூகம்பம் ஆக்குறீங்கன்ற மாரி தான் உண்மையாவே இருந்துச்சு. பட் அந்த மாரி ஆக்குறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லைம்மா, இங்கே முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
போயஸ் கார்டன் பற்றி உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன்.
ம்.
முதல்ல தெரிஞ்சிருக்கலாம், இல்லை கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம்.
ஆ. ஓகே.
அந்த போயஸ் கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த அங்கே குடியிருந்தனால தான் அது ஃபேமஸ் ஆச்சு.
ஆ. டெஃபினட்டா.
ஏன்னா எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆரோட நிழலில் அவங்க இருந்தபோது எம்ஜிஆர் வந்து அந்த போயஸ் கார்டனுக்கு பயணிப்பார்.
ஆமா. ம்.
நான் பயணிப்பார் தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அது பயணிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து முக்கியமான ஒரு இடமாயிடுச்சு.
ஓகே.
அப்போ தான் அது விஐபி அந்தஸ்து பெறுது. அதுக்கு முன்னாடி போயஸ் கார்டன் பல கார்டன் மாதிரி தான் அதுவும் போயஸ் கார்டனும்.
ஆமா. ம்.
இரண்டாவது பெரிய ஸ்டார்னால் அது ரஜினிகாந்த் வந்து அங்கே வீடு கட்டுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஐபின்னு கேட்டால் சிவந்தி ஆதித்தனுடைய வீடு அங்கே தான் இருக்குது, போயஸ் கார்டன் தான் இருக்குது.
ஓகே. ஓகே.
அதுக்கு பிறகு வந்து அந்த போயஸ் கார்டன் வந்து அடுத்தடுத்து நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட் ஆகுது.
ம்.
அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பல பேர் குடியிருக்கிறாங்க, விஐபிகள் போகிறாங்க.
ம்.
எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு, எம்ஜிஆர் காலத்துனா எம்ஜிஆர் இறந்த பிறகு எம்ஜிஆர் இறந்த பிறகு பலரும் வந்து அங்கே வீடு கட்டு போயிருக்கிறாங்க.
ம். ம்.
நடிகர்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க.
ம்.
அதில் தனுஷ் வந்து சொந்தமாக வீடு வாங்கி இடம் வாங்கி பழைய வீடு அதை இடித்து இடம் வாங்கி மீதி இருக்க இடத்தையும் சேர்த்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு.
ம். ஓகே.
நல்லாயிருக்கு வீடு, நல்லாயிருக்கு.
ஓகே.
நானும் பார்த்தேன், ஆ பார்த்தேன், நல்லாயிருக்கு வீடு, நல்லா கட்டியிருக்காரு.
பாத்தீங்களா? ஓகே. நைஸ்.
ஆனால் வாழணும்ல, வீடு கட்டுறது பெருசு இல்லை.
கண்டிப்பா சார்.
வீடு மனைவி மக்கள் சொல்லுவாங்கள்ல, சரிங்களா?
நிச்சயமா.
வீடு கட்டிட்டாரு, முதல்ல மனைவி கட்டிட்டார், வீடு இல்லாமல் இருந்தார்.
ம்.
இப்போ வீடு கட்டிட்டார், மனைவி இல்லை.
ஆமா. மனைவி இல்ல. ஆமா.
ஸோ மக்களும் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். மக்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரஜினிகிட்ட தான் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒரு மனிதருக்கு வந்து இது எல்லாமே இருக்கணும், வீடு மனைவி மக்கள் எல்லாமே இருக்கணும்.
கண்டிப்பா.
சொன்னேன்.
ம்.
ஆனால் வந்து வீடே இல்லைன்னா கூட மனைவி மக்களோட இருக்கிறது தான் நல்லது. நான் வீடே இல்லைன்னா ரோட்டில் இருக்க முடியாது, ஒரு வாடகை வீட்டில் கூட இருக்கலாம், ஆனால் மனைவி மக்கள் இருக்கணும்.
நிச்சயமா. ஆமா.
ஸோ எது முக்கியன்றதை தனுஷ் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
ஆனால் காலம் கடந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் தாண்டி வந்து ரீசெண்டாக ஒரு விஷயம் சார், அது வந்து நிறைய பேர்த்த பதக்க வச்சது, நிறைய பேரை வந்து சோகத்துல ஆள வச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். வினேஷ் போகத்துக்கு நடந்த விஷயம் தான் இது. வந்து ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான சுச்சுவேஷன்ல அவங்க தள்ளப்பட்டாங்க, யாருமே கூட நிக்கலன்றதை தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்க கன்வே பண்ணது வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாகவும் நம்ம நம்ம வீட்டு பொண்ணுக்கு நடந்த ஒரு விஷயம் மாதிரி எல்லாருக்குமே இருந்தது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, யாருமே இதை வந்து இதை விவாதிக்க கூட முடியல.
பயங்கரமா ஃபீல் பண்றாங்க.
இப்படியெல்லாம் கூட ஒரு ஒரு அரசு வந்து ஒரு நிர்வாகம் வந்து இப்படி நடந்துக்குமா?
ஆ. ஆமா. ம்.
ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு.
கரெக்ட்.
இப்படி வந்து எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ கண்ணீர், இதெல்லாம் யார் நியாயம்?
நிச்சயமா. ம்.
இது காலங்காலமாக நடக்குது. வீரர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க ஊக்க மருந்து சாப்பிட்டாங்க, அது சாப்பிட்டாங்க, இதெல்லாம் காலங்காலமாக நிறைய நடந்துகிட்ருக்குது.
நிச்சயமா.
அது வந்து இன்றைக்கி நேரத்தில் அத்லெட்டிக்லேயும் சரி, எல்லா விளையாட்டுலையுமே வந்து இவங்க ஊக்க மருந்து சாப்பிட்டாங்க, அது போட்டாங்க, அது மாதிரி நடந்திருக்கு.
ம். கரெக்ட், கரெக்ட்.
ஆனால் ஒரு பெண்கள் வந்து இந்த துறையில் வந்து சக்ஸஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது.
நிச்சயமா சார்.
உடல் கூறு அடிப்படையில் பெண்கள் வந்து இதில் வந்து இது மாதிரியான பயிற்சி எடுத்து கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்.
ம். ஆமா, ஆமா.
இதுதான் உண்மை. ஆண்களுக்காவது அப்படி இல்லை. அவங்க வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் கொடுப்பாங்க.
ஆமா.
இவங்க குடும்ப வாழ்க்கையை கூட இழந்து தான் பலரும் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
உண்ம.
நான் கடந்த காலத்தை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிலாம் கூட நான் நடக்குமா அப்படின்றது தான் வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்வோட வந்து ஒரு அரசை சார்ந்தவங்க நடந்துப்பாங்களான்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
ஆமா. கரெக்ட்.
அது கண்ணீர், அதாவது அந்த அது படிக்க கூட முடியல நம்மளால்.
ஆமா. உண்மையா.
அந்த வார்த்தைகள்லாம், அந்த பெண் எழுதின அந்த வார்த்தைகளை நம்மளால் படிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் இந்த கை தான் நடக்குது. எல்லாருக்கும் அதுக்கு என்ன வந்து பூலாந்தேவி தான் நினைவு வருது.
ஓகே.
அவங்க அவங்க தான் அதை பற்றி அதிகமாக என்னால் பேச முடியல.
ஓகே.
ஆனால் பூலாந்தேவி வந்து ஒரு கட்டத்தில் அவங்க தான் சரியாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தோணுது.
ம், ம். மேபி அரசு வந்து எந்த ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தா அவங்களுக்கு சா அவங்களுக்கு சாதகமா ஏதாவது முடிஞ்சிருக்கும்.
அரசு அரசு எடுக்கலைன்றது தானே இங்கே பிரச்சனை. அரசே பின்னாடி இருக்குதோன்னு தானே சந்தேகம்.
அரசே உட்கார்ந்து வந்து நமக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க சார் ட்வீட்ல.
அதுதான் இப்போ இதுதான் ரொம்ப வேடிக்கை. எல்லாரும் ஆறுதல் சொல்லலாம், ஆனால் அரசே வந்து இதில் வந்து ஆறுதல் சொல்கிறது நல்லாவே தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது.
ஆமா. கரெக்ட்.
இதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு கான்ஸ்பிரசி இருக்குன்றது தெரியுது. என்ன பண்ணுறது, நம்ம வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஆறுதல் நம்ம சொல்கிறது கூட நமக்கு வந்து அதுக்கான தகுதி இருக்கான்னு தெரியல நமக்கு.
கண்டிப்பா. தெரியல. நமக்கு கஷ்டமா தான் இருக்கு.
எனக்கே கூட என்ன கேட்டால் இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் இந்த துறைக்கு நம்ம அனுப்பலை அப்படின்றது அப்படி தான் எனக்கு உண்மையில அப்படி தான் இருந்துச்சு.
ம். நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தான் ஆக்சுவலி நிறைய பேர் பார்த்தோம்.
எனக்கு என்ன ஏன்னா நம்ம பிடி உஷா பீரியட் நம்ம நிறைய பார்க்குறோம்.
ஆமா, ஆமா.
அவங்களாம் எப்படி எவ்வளோ போராடி இருப்பாங்க இதில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணும் கடைசியாக சொல்லக்கூடிய அந்த ஓய்வுன்றத அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுதான் உண்மையிலே ஓய்வுன்றது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு இந்த ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு போது அது எந்த பிளேயராக இருக்கட்டும் அல்லது சர்வீஸ் வந்து ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு கூட ஓய்வுன்ற வார்த்தை ஒரு இனிமையான வார்த்தை தான் அது.
ம். ஆமா. ம், ம்.
இல்லை பா நான் ஓய்வு எடுக்கிறேன்றது.
கரெக்ட்.
ஆனால் அந்த ஓய்வுன்ற வார்த்தை இவ்வளோ கடுமையான வார்த்தையாக இருக்குன்றத, கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குன்றது தான் எனக்கு ரொம்ப அப்படி தான் அதை தான் நான் சொல்லி முடிக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த ஓய்வுன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு இனிமையாக இருக்கும்.
கண்டிப்பா.
ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா எங்கள் அப்பா ரிட்டையர் ஆகிட்டார், சர்வீஸ் வந்து ரிட்டையர் ஆகிட்டார், இல்லை இதில் இப்போ விளையாட்டுல கூட ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா கூட எல்லோரும் ஜாலியாக வந்து ஒரு பெரிய விடை கொடுப்பாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்களா.
கண்டிப்பா. ம். ஆமா. அத செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆமா.
இந்த ஓய்வை எப்படி எடுத்துக்கிறது?
இந்த அடுத்த ஒரு இதுக்கு தாண்டி தான் போகணும்.
சில பேர் வந்து திட்டக்கூட முடியுது, நம்மளால் அந்த திட்டக்கூட முடியல.
நிச்சயமா.
திட் நம்ம கேமரா முன்னாடியே இருந்து பழகிட்டோம். திட்டினா இவனுங்க கேஸை கேஸை போடுவானுங்களோன்ற அந்த ஒரு அந்த ஒரு பயம் வேறு இருக்க தான் செய்யுது நமக்கு, இல்லையா?
<laughs> ஓகே. அ கண்டிப்பா சார்.
உண்மைதானே? நமக்கு திட்டணும்னு ஆசை இருக்குது, நம்ம கேமரா முன்னாடியே இருக்கிறோம்.
ம். ஆமா.
கேமராக்கு பின்னாடி போய் திட்டணுன்னா கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறதா இருக்குது, யாராவது என்ன நம்மளை வந்து ஷூட் ஏதாவது எடுத்துருவாங்களோன்னு சொல்லி அந்த பயம் இருக்க தான் செய்யுது.
ஆமா. ஆமா.
ஏன்னா ஏன்னா அவ்வளோ திட்டணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு.
ஓகே.
அந்த பொண்ணுக்கு ஆதரவாக நின்று வந்து யார் இதுக்கு எதிராக இருந்தாங்களோ அவங்கள வந்து கடுமையாக திட்டணும் அப்படின்றது.
ஓகே. அவங்கள வந்து நீங்க ஓப்பனா இவங்களன்னு சொல்லி திட்ட வேணாம் சார்.
ஆமாம், நீங்களாம் விளங்கவே மாட்டீங்களா பாவிங்கன்ற மாதிரி தான் இருக்குது.
காமனா திட்டணும்னா என்ன சார் திட்டுவீங்க?
இல்லை சத்தியமாக நீங்கள் வந்து நல்ல கதிக்கு போக மாட்டீங்க, நான் விளங்கவே மாட்டீங்க நீங்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அவ்வளோ வந்து கஷ்டமாக இருந்துச்சு.
சவுக்கு சங்கர் அவர் மேல இருந்த அந்த குண்டாஸ் வந்து ரத்து பண்றதாவும், அவர் பெயில்ல வரதாவும் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியாயிட்டு இருக்கு சார். இப்போ அவர் ரிலீஸ் கண்டிப்பா ஆயிருவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல எப்படி?
இல்லை ரிலீஸ்னா ஜெயில்னு ஒன்று இருந்தால் பெயில்னு ஒன்று இருக்குல்லம்மா, ரொம்ப வித்தியாசம் இல்லை ஜெயிலுக்கும் பெயிலுக்கும்.
டெஃபினட்டா. ஆ.
ஸோ ஜெயில்னு ஒன்று இருந்தால் பெயில்னு ஒன்று இருக்குது. கொலை வழக்கில் கைதானா கூட வந்து அவங்களுக்கு வந்து பெயிலில் பிணையில் வெளியில் வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வழக்கு நடக்கும், கில்ட்டினா உள்ளே போயிடுவாங்க, நான் கில்ட்டினா வெளியே வந்துடுவாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ எல்லா வழக்குக்குமே வந்து ஒரு பெயில்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ ஜாமீனில் தான் வராரு.
ஓகே.
ஸோ ஜாமீனில் வந்து அவருக்கு அதுக்கப்புறம் வழக்கு நடக்கும்.
ம்.
அந்த வழக்கில் வந்து அவர் முழுமையாக விடுதலை பெறும்போது தான் அப்போ தான் வந்து அவர் வந்து அந்த குற்ற வழக்கில் வந்து விடுபட்டாருன்றது. அது அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே.
ஓகே. எல்லாருக்கும் அதே தான். ஆமா.
ஒரு இப்போதைக்கு அவர் பெயிலில் தான் வெளியே வராரு.
ஓகே. ஓகே.
விடுதலை விடுதலைன்னு போடுறாங்க சில பேர், அது என்னென்னு புரியல.
அதுதான்.
ஜாமீனில் வெளியே வராரு, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? ஜாமீன்,
ஆனா இன்னும் வந்து அவர் மேல தப்பு இல்ல. அவர் மொத்தமா விடுதலை ஆகல.
ஆமாம், விடுதலைனா அந்த வழக்கிலேருந்து விடுதலை இல்லை, அந்த வழக்கு இருக்குது, ஜாமீனில் விடுதலை அடைகிறாரு, இல்லை ஜாமீனில் வெளியே வராரு, அவ்வளோதான்.
ஓகே. ம். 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 ஓகே. ஃபெலிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆனாரு. பட் அவர் ரிலீஸ் ஆன உடனே போய் சீமான் சாரை மீட் பண்ணதை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். பட் அதே மாதிரி சவுக்கு சங்கரும் ரிலீஸ் ஆன உடனே போய் சீமான் சாரை மீட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? மீட் பண்ணுவாரா?
இல்லை நான் வேணால் இப்படி வேணால் சொல்கிறேன், ஆனால் சொல்லக்கூடாது தான். ஃபெலிக்ஸ் ரொம்ப நல்ல மனிதர் அவர்.
ஓகே.
ஃபெலிக்ஸ் இல்லைன்னா வேறு யாருன்னா தான் சொல்லலாம்.
ம். ம்.
இதே மாதிரி தான் சவுக்கு சங்கரும் வந்து சிறையிலேருந்து வெளியே வந்தார். நேராக சீமானை போய் பார்க்குறாரு.
ம். ம்.
என்ன அது நல்ல ராசி அது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறை கைது செய்யப்பட்டார்.
ஓகே.
இப்போ வந்து ஃபெலிக்ஸ் வந்து ரிலீஸ் ஆகியிருக்காரு. திரும்பவும் போய் வந்து அவர் யார் ஃபெலிக்ஸ் போய் சீமானை போய் சந்திச்சிருக்காரு.
ஆ. ஓகே.
அப்போ வந்து கேட்டால் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு காஷன்.
ஓ.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை இல்லாதனால தான், இது நான் ஜோக்காக சொல்ல, எச்சரிக்கை இல்லாதனால தான் வந்து ஃபெலிக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டது.
ம். ம்.
ஏன்னா ஃபெலிக்ஸ் வந்து நல்ல மனுஷன்.
ஓகே. ஓகே.
ஃபெலிக்ஸ் வந்து ஒரு மூத்த யூடியூப்பில் வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர்.
ம் ம்
அவருடைய என்ன சொன்னால் கூடா நட்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூடா நட்பு தான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது.
ம் ஓகே.
ஒரு அதிகாரி வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை பேசும்போது அதை ஆமோதிக்கிற மாதிரி ஃபெலிக்ஸ் செயல்பட்டார்.
ஆமா. ம்.
அதனுடைய விளைவு தான் அவர் வந்து வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டது. ஆட்சிக்கு எதிராகவே ஒரு ஊடகம் வந்து செயல்படக்கூடாது, ஆட்சிக்கு எதிராகவே வன்மத்தோடு செயல்படக்கூடாது.
ம்.
அதை ஃபெலிக்ஸ் வந்து க செய்தார். அதனோட தொடர்ச்சியாக தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டார். சவுக்கு சங்கரோடு சேர்ந்து கைது செய்யப்பட்டார்.
ஆமா. ம். ஓகே. அண்ட் நம்ம ஏடிஎம்கேயோட முன்னாள் அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, நம்ம விஜய் சாரோட கட்சியில வந்து ஒரு சரியான ஒரு கட்சி அமைப்பே இல்லை.
தமிழக வெற்றி கழகம்னு சொல்லுங்கள்.
எஸ், தமிழக வெற்றி கழகம்ல வந்து பெருசா வந்து கட்சி அமைப்பே இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனம்லாம்.
ம் அவர் கட்டமைப்பு கட்சி அமைப்பு இல்லைன்னுலாம் யார் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, யார் கட் கட்டமைப்பை உருவாக்குறாங்களோ, கட்சி அமைப்பை வளர்க்குறாங்களோ அவங்க தான் சொல்லணும்.
ம். ம். ம்.
இன்னொரு கட்சியில் இருக்கிற சொல்லக்கூடாது.
ம்.
செம்மலை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்ற வந்து ஒரு ஒரு கரைஞ்சி கரையிற வந்து ஒரு ஐஸ் கட்டி, அதாவது கேட்டிங்கன்னா மலை மாதிரி இருந்த ஒரு அதிமுக இன்றைக்கி வந்து சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குன்று மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
குன்றுனா சின்னதாக ஆயிடுச்சு.
ஆமா.
அது அது கரைஞ்சி கரைஞ்சி இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வந்து ஒரு ஐஸ் கட்டி மாதிரி கூட ஆயிடலாம்.
ஆமா. ஆமா. உண்மைதான்.
இருக்க இருக்க கரைஞ்சி போய்.
ம்.
முதல்ல அவருடைய கட்சியை வந்து காப்பாற்றணும், கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், கட்சியை வலுவாக்கணும்.
ம்.
நாற்பது பர்சன்ட் வாக்கு வச்சுருந்தாங்க ஜெயலலிதா, அதை இருபது பர்சன்ட் ஆக்கிட்டாங்க இவங்க.
ம். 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 ஓகே. கரெக்ட்.
கடைகோடி தொண்டன்கள்லாம் சேர்ந்து.
ஆமா.
அந்த கடைகோடி தொண்டனில் ஒரு தொண்டன் தான் வந்து இந்த செம்மலை.
ம்.
அதனால் அடுத்த கட்சியை சொல்கிறத விட தங்களுடைய கட்சியோட நிலைமை என்னன்றதை பார்க்கணும்.
ஓகே. கரெக்ட்.
அதனால் இன்னொரு கட்சியை போயிட்டு கட்டமைப்பு இல்லைன்னு, அந்த கட்சி நல்லா தெரியும், இப்போ தான் வளர்ந்து இப்போ தான் அந்த கட்சியை பேரறிவிச்சு அது வந்து இன்னும் பல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு இருக்குது.
ஆமா. ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்பதான் போயிட்டு இருக்காங்க.
ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறத போயிட்டு நீ வந்து இருபத்தஞ்சி வயது வாலிபன் மாதிரி இல்லை, அப்புறம் வந்து என்னது சிக்ஸ் பேக் இல்லை செவன் பேக் இல்லைன்ற சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆ. ம். ஆ.
சரிங்களா?
ஓகே.
நீங்கள் நான் ஐம்பது வருஷம் கட்சி நடத்துகிறீங்க, உங்கள் கட்சி என்ன நிலைமைன்றதை பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா. அண்ட் ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, லைக் ஏடிஎம்கே இப்போ நீங்க சொன்னீங்க, ஏன் ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ வந்து அதனுடைய ஈற்றம் எப்படி இருந்தது, கலைஞர் சார், ஜெயலலிதா மேம், இது ரெண்டு கட்சி தான் எங்களுக்குமே தெரியும். அப்போ வேற எந்த கட்சியுமே தெரியாது.
ம்
அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கட்சி.
ம்
ஸோ இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி அதிமுக இருக்கான்னு தேடுற மாதிரியான நிலைமையில தான் இருக்கு.
ம்
ஸோ ஒரே வார்த்தையில இதுக்கான டெஃபினேஷன் கொடுக்கணும்னா நீங்க அப்பக்கான அதிமுக இப்பக்கான அதிமுகக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அது இப்போ வந்து ஒரு நல்ல கேள்வி இது. மு க ஸ்டாலின் வந்து இப்போ ஒரு பெரிய வலிமையான ஒரு தலைவராக இருக்கிறாரு.
ம். ஆமா.
தொடர்ச்சியாக வெற்றி அடைஞ்சிட்டு வராங்க.
ம்.
திட்டமிட்ட அரசியல் நகர்வுகள், திட்டமிட்ட பணிகள், இது எல்லாமே வந்து அவங்க வந்து வெற்றிக்கான காரணம்.
ம். ம். ம்.
அதை விட காரணம்னு கேட்டிங்கன்னா திரு மு க ஸ்டாலினுடைய வந்து ஒரு பொறுமை, நிதானம்.
ஆ.
பலரும் வந்து கட்டம் சரியில்லை, விட்டம் சரியில்லை, திட்டம் சரியில்லைன்னு சொன்னாங்க அவருக்கு.
ஆமா.
ஆனால் அவர் வந்து தொடர்ச்சியாக வெற்றி அடைகிறார்.
ம்.
ஆனால் அதிமுக சைடில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக தோல்வி அடைகிறாங்க அடுத்தடுத்து தேர்தலில்.
ம். ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு ஈக்குவல் லீடராக இல்லை.
கரெக்ட்.
மு க ஸ்டாலினுக்கு வந்து ஒரு ஈக்குவல் லீடராக வந்து எடப்பாடி வந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கலை.
ம். ஆமா.
வசனங்கள்லாம் பேசலாம், வேட்டி கட்டை ஆம்பளையா, சேலை கட்டை ஆம்பளையா, அதெல்லாம் கேட்கலாம், வார்த்தையை கேட்கறது பெருசு இல்லை.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆனால் இங்கே வந்து அவங்களுடைய தொடர் வெற்றியை பார்க்கணும், இங்கே தொடர் தோல்வியை பார்க்கணும்.
ம்.
அந்த வகையில் அவன் கேட்டால் ஒரு ஈக்குவல் லீடராக வந்து அவருடைய ஆளுமையை நிரூபிக்கலை.
ஆமா.
அப்போ இங்கே வந்து ஒரு வலிமையான ஒரு ஆளுமை தேவை.
கண்டிப்பா.
திமுகவுக்கு ஒரு என்ன சொன்னால் ஒரு ஆப்போசிட்டாக ஒரு ஈக்குவலான ஒரு வலிமையான தலைமை தேவை.
ஆப்போசிட் ஈக்குவலா ஒரு பெர்சன் வேணும். ம். ம்.
அந்த வலிமையான தலைவர் தலைவராக வந்து விஜய் உருவெடுப்பார்ன்றது எல்லாருடைய நம்பிக்கை.
கண்டிப்பா. அததான் இப்ப நான் அடுத்த கேள்வியா வச்சிருந்தேன்.
ஆமாம் ஆமாம் அதனால் வந்து அது ஒரு நம்பிக்கை, எல்லாருக்கும் நம்பிக்கை.
டெஃபினட்டா. ஆமா.
அது அடுத்தடுத்த நகர்வில் தெரிய போகுது.
ஆ.
இப்போ அடுத்தது வந்து ஆகஸ்ட் எண்டில் வந்து கட்சியோட கொடியை அறிவிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு.
ஆமா.
செப்டம்பர் அஞ்சில் வந்து படம் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பா.
படம் ரிலீஸ் ஆனவுடனே செப்டம்பர் இறுதியில் வந்து திருச்சியில் மாநாடு.
ஆமா. மாநாடு இருக்கு.
ஸோ அதனால் அடுத்த நகர்வுகள் வந்து சரியாக இருக்கும். ஒரு தலைவராக திட்டமிட்டு இதே மாதிரி திமுக எப்படி திட்டமிட்டு வந்து அதனுடைய அரசியல் நகர்வுகளை பண்ணுதோ அதே மாதிரி இவரும் வந்து பண்ணுறாரு, விஜயும் பண்ணுறாரு.
ஓகே. ஓகே. ஓகே.
அதனால் அதிமுக வந்து விஜயோட வளர்ச்சி வந்து அதிமுக வீழ்ச்சியாக அமையும் தான் என்னுடைய என்னோட பார்வை.
ஓகே. அப்போ அதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது?
எதிர்காலம் நிகழ்காலமே இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறீங்க, இங்கே நிகழ்காலமே இல்லைன்னு பேசினுக்கிறேன். நிகழ்காலத்தில் எல்லாமே தோல்வியாக இருக்குது, அப்புறம் எதிர்காலம் எங்கே இருக்குது?
ஆமா. ஓகே.
நிகழ்காலமே இல்லைல்ல அங்கே. அதுதான் நான் சொல்றேன், ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லை.
டெஃபினட்டா.
எடப்பாடி வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கணும்ல அடுத்தடுத்து.
ம், ம், ம். கண்டிப்பா.
நீங்கள் வந்து இங்கே அங்கே எல்லாருமே எம்ஜிஆர் மாதிரி ஆகிட்டாங்க, அதான் பிரச்சனை. ஒரு எம்ஜிஆர் இருந்தால் பரவாயில்ல, இபிஎஸ் எம்ஜிஆர் மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமா. ஆமா.
யாரெல்லாம் மூணு இனிஷியல் இருக்குதோ அத்தனை பேரும் வந்து எம்ஜிஆர் ஆகிட்டாங்க.
ஓ!
இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி இருக்கிறவங்களாம் இப்போ பேரை சுருக்கி மூணு எழுத்து கொண்டு வந்துடுறாங்க.
கரெக்ட். ஆ. மூணு எழுத்துல வச்சுக்கிறாங்க. ஆமா.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ அதனால் வந்து அங்கே ஒரு ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே வந்து ஒரு ஒரு அப்போ ஒரு சமமான தலைவர் தேவைன்றது வந்து ஒரு மாற்று அரசியலுக்கு ஒரு சரியான நபராகவும் விஜய் இருக்கிறாரு.
ம். நிச்சயமா.
ரெண்டு கட்சியாக இருந்தாலும், அது திமுக இருக்கட்டும், அது அண்ணா திமுக இருக்கட்டும்.
ஆமா. ஓகே.
அப்போ அந்த மாற்று அரசியல் அவர் முன் வைக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து வந்து காலங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு அறுபது ஆண்டு காலம் இவங்க வந்து மாறி மாறி ஆட்சி அமைச்சு அமைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
இப்போ விஜய் வந்து வராருன்னு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்து தொண்டை வா வாக்காளர்களுக்கு.
கண்டிப்பா.
அதே சமயத்தில் அதிமுகன்ற கட்சி வந்து மெல்ல மெல்ல சரியுது இல்லையா?
ம், ம்.
கிட்டத்தட்ட என்ன சொல்ல போனால் ஒரே கட்சி மாதிரி கூட ஆகிடும் போல இருக்கு. ஏன்னா எப்போவுமே ஜெயலலிதா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ட்ரா ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் வந்து இப்படி நடக்காது. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து இவங்க போட்டியிடல, ஆனால் வாக்குகள் எல்லாம் வந்து டிஎம்கேக்கு போயிடுச்சு.
ம். ஓகே. ஓகே. ஸோ அப்படியே ஸ்ப்ளிட் அப் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அப்போது ஆ அப்போ வந்து அங்கே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்ற மாதிரி ஆகிடுது இல்லை, வாக்காளர்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்ற மாதிரி ஆகிடுது.
கரெக்ட். ஆமா.
ஏன்னா வேறு ஆள் இல்லை.
ஆமா. ஆமா.
ஒருவேளை விஜய் இருந்தாருன்னா ஒரு எதிர்ப்பு ஆளுமை இருந்ததுனாக்கா அந்த வாக்குகள் வந்திருக்கலாம்.
ஆமா. டெஃபினட்டா.
அங்கே எதிர்ப்பு ஆளுமை யாருமே இல்லை.
ம், ம், ம். நிறைய விஷயங்கள் ரொம்ப காரசாரமா இன்ட்ரெஸ்டிங்காக பேசிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேசலாம். Stay tuned with Vijay Roshini and S three studios.